தஜ்ஜாலு, சாமரி, நபிமார்கள் அற்புதம், இதுகளெல்லாம் ஷிர்கு என்று சொல்வீர்களான்னு கேட்டால் அது எவ்வளவு பெரிய அறியாம, சிகிருக்கு அதுக்கு அவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது, புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி சொன்ன உடனே இதுக்கு ஒரு ஏற்கத்தக்க பதில் இல்லை அவங்கள்ட்ட, உலமாக்கள் சொல்றவங்கள்ட்ட ஏற்கத்தக்க பதில் இல்லை. இருந்தாலும் இத்தனை ஆளும் சொல்லிட்டோமே, அது நியாயப்படுத்தணுமே, அதுக்கு என்ன செய்வாங்க தெரியுமா? மனுஷனுக்கு இல்ல ரைட்டு தான், ஜின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்கு பவர் அதிகம் இருக்குல்ல, ஜின்னை கைவசப்படுத்தி அதை கொண்டு செய்கிறான். எப்படி சிறுக்கு வராதான், சிறுக்கு வராதுன்னு ஆக்குறதுக்காக வேண்டி அதுக்கு என்ன டயலாக் கொடுக்குறாங்க? இப்ப புதுசு புதிய வியாக்கியானம் கொடுக்குறாங்க. என்ன வியாக்கியானம்? அந்த சூனியக்காரன் அவன் செய்யறது கிடையாதுங்க, அவன் மனிதன் அளவுக்கு தான் அவன் செயல்படுவான், அதுக்கு மேல சக்தி இல்ல. ஜின்களுக்கு அதிக சக்தி இருக்கா இல்லையா? அந்த ஜின்களை கைக்குள்ள வைத்துக் கொண்டு அதை வைத்து இந்த சூனியத்தை செய்தால் ஜின்னு செய்யத்தானே செய்யும். ஜின்னுக்கு என்ன சக்தி எல்லாம் கொடுத்திருக்கானோ அந்த சக்தியை கொண்டு செயல்பட்டால் அது இணை கற்பிப்பு ஆகுமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு சில சரி ஜின்னை வச்சு சைத்தானை செய்யறாங்க அப்படின்னு தன்னை தானே ஏமாற்றி கொடுக்கிறார்கள். அப்ப என்ன செய்யணும்? இதையும் தெளிவுபடுத்திக்கணும். மனித படைப்பான ஜின்னு ஒரு படைப்பு இருக்கிறது. மனிதன் நம்ம மனுஷன் கண்ணுக்கு தெரியுற மாதிரி இருக்கும்ல, கண்ணுக்கு தெரியாத ஒரு படைப்பு அல்லாஹ் படைச்சிருக்கான், ஜின் என்ற படைப்பு. இந்த ஜின் என்ற படைப்புக்கும் மனுஷனுக்கு இருக்கிற மாதிரியே அறிவு இருக்குது, சிந்தனை இருக்கிறது. அதுக்கு வந்து கண்ணுக்கு தெரிகிற உருவம் இல்லையே, நெருப்பில் படைக்கப்பட்டதுனால அது உருவம் இல்லையே தவிர அல்லாஹ் தன்னுடைய வல்லமையை காட்டுவதற்கு படைத்து வச்சிருக்கிறானே தவிர அதுக்கு நமக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த ஜின்னை போய் சம்பந்தம் பண்ண போறோமா, பொண்ணு கொடுக்க போறோமா, பொண்ணு எடுக்க போறோமா, கடையில் வேலைக்கு சேர்க்க போறோமா, நமக்கு அதுக்கு எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. ஆனா என்ன செய்யுது, அவன் நான் ஒருத்தன் இருக்கேன்னு காட்டுறதுக்காக வேண்டி இப்படி ஒரு ராஜ்யம் இங்க நடத்துற மாதிரி கண்ணுக்கு தெரியாத படைப்புகளை வச்சு இன்னொரு ராஜ்யத்தை அவன் நடத்துகிறான். ஆனா அதை பற்றி அல்லாஹ்வுடைய தீர்ப்பு என்ன தெரியுமா? நரக நரகம் சொர்க்கம் இருக்கு இல்லையா, சொர்க்க நரகத்தை கொடுப்பது வந்து ரெண்டு இனத்துக்கு தான் அல்லாஹ் கொடுப்பாங்க. ஒண்ணு வந்து மனுஷனுக்கு, இன்னொன்னு ஜின்னுக்கு. அப்ப ஆட்டுக்கு கொடுக்கல, மாட்டுக்கு சொர்க்க நரகம் இல்லை, கழுதைக்கெல்லாம் சொர்க்க நரகம் கிடையாது. ஏன்? பகுத்தறிவு இல்லை. அப்ப ஜின்னுக்கு கொடுக்குறான்னு என்ன அர்த்தம்? யாரு கொடுக்க முடியும்? பகுத்து அடைகிற அறிவை கொடுத்து கடவுள்டா என்ன, அல்லாண்டா என்ன, இறைவன்டா என்ன, இதெல்லாம் ஆய்வு செஞ்சு புரிந்து கொண்டு அதை மறுக்கிறான், அவனுக்கு தான் நரகத்தை கொடுக்க முடியும். ஆடு சிந்திக்குமா? இறைவன் என்ன ஆய்வு ஆய்வு பண்ணுமா? அதை பயான் பண்ணுமா? விளக்குமா? நன்மையை தீவை தடுக்குமா? அந்த மாதிரி எந்த அம்சமும் இல்லை என்று சொன்னால் அந்த ஜீவன்களுக்கெல்லாம் என்ன கிடையாது, சொர்க்கம் இல்லை, நரகம் இல்லை. quran எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஜின்னுக்கும் மனுஷனுக்கும் தான் சொர்க்க நரகம் அல்ல பல இடத்துல சொல்றான். ஒமா கலத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன், அடிக்கடி கேள்விப்படுற வசனம் இது. ஜின்னையும் மனிதனையும் எதற்கு நான் படைத்தேன்? என்னை அவர்கள் வணங்க வேண்டும் என்பதற்கு படைத்தேன். ஜின்னை நான் படைத்தது காரணம் அந்த ஜின் என்னை வணங்கணும்.
மனுஷனை நான் படைத்ததற்கு காரணம் அந்த மனுஷன் என்னை வணங்கணும். இது ஐம்பத்தி ஒன்னாவது சூறாவில் ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் இருக்கிறது. அப்ப இதுல என்ன வணங்குது? நமக்கு நம்ம எப்படி இறைவனை வணங்கணுமோ அதே மாதிரி ஜின்னு வணங்கணும். பகுத்த அறிவு இருக்குன்னு அர்த்தம். எதுக்கு என்ன சொல்ல வர்றேன்? நமக்கு இருக்கிற மாதிரி ஜின்களுக்கு என்ன இருக்குது? பகுத்து உணரக்கூடிய அறிவு, நல்லது கெட்டது ஆய்வு செய்யறோம்ல, அந்த அறிவு இருக்குது என்பதை இதுல இருந்து வழங்குறோம். அதே மாதிரி அல்லாஹ் கேட்கிறான், மறுமை நாள்ல ஜின்களையும் மனுஷனை ஒன்றாக நிப்பாட்டி வைத்துக் கொண்டு, யா மஅஷரல் ஜின்னி வல் இன்ஸ், மனித ஜின் இனமே கூட்டமே, அலம் யாத்திக்கும் ருசுலும் மின்கும், உங்களுக்கு ரசூல்மார்கள் வரலையா? யகுஸ்ஸூன அலைக்கும் ஆயாத்தி, என்னுடைய வசனங்களை உங்களுக்கு ஓதி காட்டவில்லையா? மனுஷன் மட்டும் அல்லாஹ் கேட்கல, ஜின்னையும் கூப்பிட்டு வச்சு அல்லாஹ் கேட்கிறான், உங்களுக்கு தூதர்கள் வந்தார்களா இல்லையா? என்னுடைய போதனைகளை சொன்னார்களா இல்லையா? ஓ இன்று லிகா யௌமிக்கும் ஹாதா, இந்த நாளை நியாய தீர்ப்பு நாளை சந்திக்க வேண்டும் என்று அவர்கள் எச்சரிக்கை செய்தார்களா இல்லையா? அப்ப மனுஷனுக்கு நான் தூதர்கள் அனுப்பி வைத்திருக்கிறேன், ஜின்களுக்கு அனுப்பி இருக்கிறேன், அவங்க போய் மக்களுக்கு நல்வழிப்படுத்தினார்கள், அப்படி வந்தார்களா இல்லையா? ஏன் வழிகட்டு போனீங்க என்று கேட்பேன். ஆறாவது அத்தியாயத்துல நூத்தி முப்பதாவது வசனத்தில் எல்லாம் சொல்றான். இதுல என்ன விளங்குது? அவங்களுக்கு தூதர்கள்லாம் போயிருக்கிறாங்க, அவங்களுக்கு வேதங்கள்லாம் போயிருக்குது, அவங்களுக்கு நல்வழி காட்டக்கூடிய நல்லடியார்கள்லாம் போய் பிரச்சாரம் பண்ணி இருக்கிறார்கள். அதுக்கு பிறகு நல்லவனானவனுக்கு சொர்க்கமும் கெட்டவனா போனவன் நரகம். நம்மள மாதிரியே மனிதனுக்கு கிடைக்கிற மாதிரியே அவங்களுக்கு கிடைக்கும். இது quran ல இருக்குது. அதே மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுறான் சூரத்து ரஹ்மான்ல, சனஃபுருகுலக்கும் ஐயுஹ சகலான், மனித ஜின் கூட்டமே உங்க ரெண்டு பேருக்காகவும் நேரம் ஒதுக்க போறேன், வாங்க விசாரிக்கிறதுக்கு. உங்க ரெண்டு பேருக்காகவும் நான் என்ன செய்ய போறேன், நேரத்தை ஒதுக்கி விசாரிக்க போகிறேன் என்பதை ஒரு இலக்கியமா அல்லாஹ் சொல்றான். உங்களுக்கு டைம் வச்சிருக்கேன் வாங்க, நேரம் குறிச்சு வச்சிருக்கேன் வாங்க என்கிற மாதிரி தண்டிப்பேன்ங்கிறதுக்குரிய ஒரு இலக்கிய சொல்லாக இந்த ஐம்பத்தஞ்சு முப்பத்தி ஒன்னு வசனத்தில் சொல்லுகிறான். அதே மாதிரி கால உதுகுலு ஃபி உமமின் கத் ஹலத்தி மின் கப்லிக்கும் மினல் ஜின்னி வல் இன்சி பின்னார், ஏற்கனவே நரகத்திற்கு போய்விட்ட ஜின்கள் மனிதர்களோடு சேர்ந்து நீங்களும் போங்கடான்னு சொல்லப்படும். ஒவ்வொருத்தரையும் நரகத்தில் அனுப்புவதெல்லாம் என்ன சொல்லுவான், உங்களுக்கு இந்திய கொஞ்சம் பேர் கிடக்குறாங்க, மனுஷன் கிடக்குறான், ஜின்னு கிடக்குது, அதோட சேர்ந்து நீ போய் கிட. அப்ப ஜின்னுக்கு என்ன இருக்குன்னு விளங்குது? நரகம் இருக்குன்னு விளங்குது. நரகம் இருக்குன்னு விளங்குனா பகத்தறி இருக்குன்னு விளங்குது. அது கட்டளை மீறினுச்சுன்னு விளங்குது. அல்லாஹ்வை எதிர்த்து அவங்க நடந்தாங்க என்று விளங்குகிறது. இது வந்து ஏழாவது அத்தியாயத்துல முப்பத்தி எட்டுல இருக்குது. அதே மாதிரி ஏழு நூத்தி எழுபத்தி ஒன்பதுல உலக தரானாலி ஜஹன்னம கசீரன் மினல் ஜின்னி வல் இன்சி, நரகத்துக்குன்னு ஜின்களையும் மனிதர்களையும் அதிகமான பேரை தயார் பண்ணி வச்சிருக்கிறோம். நரகத்துல போடுவதற்காகவே மனுஷர்கள்ல ஒரு பெரிய தொகையையும் ஜின்கள்ல ஒரு பெரிய தொகையையும் நான் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன் அப்படின்னு நல்லா quran ல சொல்லி காட்டுகிறான். பதினொன்னாவது அத்தியாயம் நூத்தி பத்தொன்பது வசனத்துல தம்மத்து கலிமத்து ரப்பிக்க, உன் இறைவனுடைய உத்தரவு முழுமையாகிவிட்டது, முழுமை பெற்று விட்டது. என்ன உத்தரவு? அம்ல அன்ன ஜஹன்னம மினல் ஜின்னத்தி ஒன்னாசி அஜ்மஈன், மனிதனையும் ஜின்னையும் போட்டு நரகத்தை நிறைக்குவேன் என்று உன்னுடைய இறைவனின் உத்தரவு முழுமை பெற்று விட்டது. நரகத்தில் எல்லாத்தையும் போட்டுவிட்டு சொன்னபடி நடந்துருச்சா? நரகத்தில் போட்டு நிறைப்பேன்னு சொன்னல, நிறைச்சிட்டேனா என்று எல்லாம் என்ன செய்வான்? அதை கேட்பானா. இதே கருத்து முப்பத்தி ரெண்டு பதிமூணுல இருக்குது. அப்ப முதல் விஷயமாக ஜின்ன வசப்படுத்தி செய்யறோங்கிறான்ல, அடே ஜின்ன வசப்படுத்துற ஆடா வசப்படுத்துறது என்று சொன்னால் நம்மள மாதிரி பகுத்தறிவு உள்ள நம்ம வசப்படுத்த முடியுமா? நமக்கும் பகுத்தறிவு, அதுக்கும் பகுத்தறிவு, ரெண்டு பேருக்கும் பகுத்தறிவு இருக்கும்போது ஒரு யானையை மனுஷன் வசப்படுத்த முடியும். சர்க்கஸ்ல வச்சு என்ன செய்யலாம்? அந்த ஒரு மாஸ்டருக்கு அந்த யானைக்கு யானை வந்து பயப்படுது. சிங்கத்தை கூட வசப்படுத்த முடியும். அதுக்கு எவ்வளவு பெரிய ஆற்றல் இருந்தாலும் அறிவு இல்லை, அதுக்கு பகுத்து உணரக்கூடிய அறிவு இல்லாத காரணத்தினால் சிங்கத்தை மனுஷன் வசப்படுத்தலாம். கோழி குஞ்சு எதை வேண்டாலும் வசப்படுத்த முடியும். ஏமாத்தி என்ன செய்யலாம்? அதை வந்து அதுக்கு நன்மை செய்யற மாதிரி நடிச்சு நம்மளுக்கு பயப்பட வச்சு அது நம்ம சொல்றபடி எல்லாம் செய்யற மாதிரி ஆக்க முடியும். யார் ஆக்க முடியும்? பகுத்தறிவு இல்லாத ஜீவன்களை இப்படி ஆக்க முடியும். அல்லாஹ் நமக்கு அந்த ஆற்றலை தந்திருக்கிறான். ஜின்ன வசப்படுத்தலாம். ஜின்ன ஆடா, அது ஒரு மாடு மாதிரி என்னை வசப்படுத்தி ஏவி விடுறதுக்கு நாயை ஏவி விடுவேனா சூடு ஒரு கடிக்கும்ல. இவன் என்ன நினைச்சுக்கிட்டான்னு கேட்டா ஒரு நாய் மாதிரி நினைச்சுக்கிட்டான் ஜின்களை. ஜின்களும் உன்னைய மாதிரி அறிவு உள்ளது. அப்ப உனக்கு இருக்கிற அறிவு அதுக்கு இருக்கும்போது ஒரு மனுஷனை எப்படி வசப்படுத்தி பார்ப்போம்? நீ ஜின்ன வசப்படுத்துறீங்களா? ஜின்ன வச ஒரு மனுஷனை வந்து வசப்படுத்தி வச்சுக்கிட்டு இவன் சொல்றதெல்லாம் கேட்கற மாதிரி ஆக்க முடியுமா? ஆக்க முடியாது. போய் அவனுக்கு கொல்லு, இது தின்னு தின்னு திங்குமா? திங்குமா கேட்கிறேன். இவன் ஆடப்பட்ட திங்குமா? திம்பாட ஒரு மனுஷன். அப்ப ஒரு மனுஷனை வந்து ஒரு மனுஷனுக்கு வசப்படுத்த முடியாது. ஜின்னு வந்து நம்மளை விட பவர்ஃபுல்லானது. அறிவு அறிவோட வைத்துக் கொண்டு பார்த்தால் பவர் அதிகம். யார் யாரை வசப்படுத்த முடியும்? பகுத்தறிவோட சமம். ஆற்றல்ல ஜின்னு கூட நம்ம கூடவா? ஜின்னு தான் கூட. நம்முடைய சக்தி ஒரு லிமிட்டுக்கு உட்பட்டது. ஜின்னுடைய சக்தி எப்படிப்பட்டது? இப்ப சுலைமான் நபி காலத்துல பக்கத்துல பக்கத்துல ராணி இருக்கிறாங்க, ஒரு ஒரு அம்மா ராஜ்யத்தை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. அவங்க அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறாங்க என்ற செய்தி அந்த பறவை வந்து சொல்லுகிறது. சொன்ன உடனே என்ன செய்யறாங்க சுலைமான் நபி? அந்த சிம்மாசனத்தை, அந்த அம்மாவுடைய சிம்மாசனத்தை இங்க யார் கொண்டு வர்றா கேட்கிறாங்க. அப்ப அந்த சபையில இஃப்ரீத் என்கிற ஒரு ஜின் இருக்குது. அந்த ஜின் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஆனா ஆத்தி பிஹி கபல அன் தக்கும மக்காமிக்க, நீங்க உட்கார்ந்து இருக்கிற இடத்துல இருந்து எந்திரிக்கிறதுக்குள்ள கொண்டு வந்துருவேன். அது எங்கேயோ இருக்கும் அந்த சிம்மாசனம் வேற ஒரு நாட்டுல இருக்குது. அந்த அம்மாவுடைய சிம்மாசனத்தை இங்க தூக்கிட்டு வர்றது யாருன்னு கேட்கிறாங்க. அப்ப ஜின்னி இஃப்ரீத் மினல் ஜின்னி, இஃப்ரீத் என்கிற அந்த ஜின்னு சொல்லுகிறது, நான் கொண்டு வந்துடுறேன். எவ்வளவு நேரத்தில் கொண்டு வருவேன்? நீங்க உட்கார்ந்து இருக்கிறாள் எந்திரிக்கிறதுக்குள்ள. இதுக்கு எத்தனை செகண்ட் வரும் பாத்துக்கிறங்க. உட்கார்ந்த ஒரு ஆள் எந்திரிக்கிறதா இருந்தா அது என்ன செய்யும்? ஒரு இருபது செகண்ட் வரலாம் முழுசா வர்றதுக்கு. இந்த டயத்துக்குள்ள நான் என்ன செய்வேன்? கொண்டு வந்துருவேன்.
இன்னி அழகில கவியும் அமீன், இதுல எனக்கு நான் எனக்கு அந்த ஆற்றல் வலிமை இருக்கிறது, எனக்கு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுது. அப்ப காலல்லது இந்த இல்மு மினல் இல்முல் கிதாப், வேதத்தை அறிந்து கொண்டிருந்த இன்னொரு ஜின்னு சொன்னது, அன ஆத்தி கபிஹி கபலா எர்த்தத்தை இலைக்கு தரப்புக்க, நீங்க கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள கொண்டாந்து வச்சிடும், அது ஒரு செகண்ட் தான் வரும். நீ உட்கார்ந்துட்டு எந்திரிக்கிறதுக்கு ஒரு இருபது செகண்ட் வரும்னு சொன்னா கண்ணை மூடி திறக்க எவ்வளவு வரும்? கண்ணை மூடி திறக்கிறதுக்கு பேரு செகண்ட். செகண்ட் எதை வச்சு கண்டுபிடிச்சான்? ஒரு கண் சிமிட்டலை வச்சுதான் செகண்டே அளவிடுறான். அப்ப கண் மூடி திறக்கிறதுக்குள்ள நான் கொண்டு வந்து விடுவேன் அப்படின்னா கண்டுபிடிக்கிறது இருக்குது. அது சொல்லி முடிச்சுட்டு கண்ணை திறந்து பார்க்கறது இருக்குது. கண்ணை மூடி திறந்து பார்க்கிறாரு, அந்த சிம்மாசனம் எங்க இருக்கு? அவருக்கு முன்னாடி இருக்கிறது. பலம்மா ராஹு முஸ்தகரன் இந்தஹு, அவருக்கு முன்னால் இருப்பதை பார்த்த உடனே ஹாதா மின் ஃபழ்லி ரப்பி, இது என் இறைவன் எனக்கு தந்த பெரிய அருட்கொடை, என்னை சோதிச்சு பார்க்கிறான், நான் நன்றி உள்ளவனா இருக்கிறேன்னா இறைவனுக்கு மாறு செய்கிறேன்னா சோதித்து பார்ப்பதற்காக இறைவன் எனக்கு இதை தந்திருக்கிறான்னு சுலைமான் நபி சொன்னாங்க. இது வந்து ரெண்டு இருபத்தி ஏழாவது அத்தியாயத்துல முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பது நாற்பது வரிசையா பார்க்கலாம். இதுல என்ன வழங்குது? எங்கே இருக்கிற சிம்மாசனத்தை கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள இங்க கொண்டு வர்றதா இருந்தா மனித ஆற்றலை விட கோடி மடங்கு ஆற்றல் கூட வழங்குதா? அந்த சிம்மாசனத்தை நம்ம கொண்டு வர்றாங்க கோடி செகண்ட் வருமா இல்லையா? ஒரு இடத்துல உள்ளதை கொண்டு வந்து சேர்க்கிறதாக இருந்தால் அவ்வளவு தேவைப்படும் அந்த காலத்துல. இந்த ஜின்னுக்கு எவ்வளவு தேவைப்படல? கண்மூடி திறக்கிறதுல ஒரு போறதும் தெரியல வர்றதும் தெரியல, அவ்வளவு ஃபாஸ்ட், அவ்வளவு வேகம் போய் தூக்கிட்டு வந்து வச்சிருச்சு. அப்ப நம்ம என்ன பார்க்கணும்னு கேட்டா, ஜின்னுக்கு வந்து நம்மள மாதிரி பகுத்தறிவு இருக்குது, ஆனா ஆற்றல் நம்மளோட கூட. ஆற்றல் கூடவும் பகுத்தறிவு இருக்கிறாள் நம்மளை வசப்படுத்துமா? ஆற்றல் கம்மியா இருக்கிறாள் போய் ஆற்றல் கூட உள்ள ஜின்னை வசப்படுத்த முடியுமா? வசப்படுத்துறா இருந்தா நம்மளை வேண்டாம் ஜின்னு வசப்படுத்துமே தவிர அது என்ன செய்யும்? வசப்படுத்தணும் ஒரு மீதிக்கு தாங்குவோமா? வசப்படுத்துற என்று சொன்னா நம்மளை பத்தி ஏதாவது பயம் இருந்தா தான் வசப்படுத்த முடியும். ஒன்றை வசப்படுத்துறோம் என்று சொன்னால் யானைக்கு யானையை பத்தி யானைக்கு நம்மளை பத்தி பயம் இருக்கிறது, சிங்கத்துக்கு நம்மளை பத்தி ஒரு பயம் வைத்திருக்கிறோம். அந்த பயத்தை வைத்து என்ன செய்யுது? சிங்கம் நம்ம கட்டுப்படுகிறது. அப்ப ஜின்னு நமக்கு கட்டுப்படும் என்று சொன்னால் நம்ம அடிச்சிருவோம், நமக்கு பயப்பட போகுதா? நம்ம அடி அது கூட சமமாகுமா? அது ஒரு அடி கொடுத்தா நம்ம தாங்க இயலுமா? நீ என்னை வசப்படுத்துற நான் உன்னை வசப்படுத்துவான்னு கேட்காதா? அப்ப ஜின்ன வசப்படுத்துவேன்னு சொல்றானே, எப்படி உன்னை விட ஆற்றல் கூடன்னு quran ல சொல்லப்படுது. அப்ப ஆற்றலில் கூட அறிவில் சமம். நம்மள மாதிரி அறிவு படைத்த ஒரு சமுதாயம் சக்தி எடுத்துக்கொண்டால் யாரு கூட? ஜின்களுக்கு கூட. அதே மாதிரி அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? இது வந்து இருபத்தி ஏழு அத்தியாயத்துல முப்பத்தி எட்டுல இருக்கா? அதே மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்ப நம்ம இங்க இருந்து மனிதன் வந்து வாகனத்தை எல்லாம் கண்டுபிடிச்சு விண்வெளிக்கெல்லாம் போறான். இதெல்லாம் கண்டுபிடிக்கும் போது மனுஷன் போகவே இல்லாது. பூமியை தாண்டி எங்கேயும் ஆகாயத்துல பறக்க இயலுமா? அப்புறம் விமானத்தை கண்டுபிடிச்சான், அப்புறம் ராக்கெட்டு அதெல்லாம் கண்டுபிடிச்சு ஒவ்வொரு செவ்வாய் வரைக்கும் போய் என்ன செய்யறான்? ஆள் இல்லாத கோளை அனுப்பியிருக்கிறான். மனுஷனை சந்திர மண்டலத்திற்கு அனுப்பி பார்த்திருக்கிறான். இவ்வளவுதான் போயிருக்கிறோம். இதையெல்லாம் தாண்டி வானம் இருக்குது. இதுக்கெல்லாம் மேல என்ன இருக்குது? இந்த கோள்கள், கிரகங்கள், இந்த கேலக்சி எல்லாத்துக்கும் மேல இருக்கிறது வானம். அந்த வான அளவுக்கு மனுஷன் எதிர்த்து போனானா? சூரியனுக்கு ஒண்ணும் போகல. இவன் செவ்வாய்க்கே வந்து மனுஷன் அனுப்பல, இன்னும் கருவிகளை தான் மிஷின்களை தான் அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கிறான். அப்ப அவ்வளவு பெரிய தொலைவில் எது இருக்கிறது? வானம்ங்கிறது இருக்கிறது. இந்த ஜின்கள் என்ன செய்யும்னா ஒரு செகண்ட் அங்க இருக்கு இங்க இருக்கும். ஜின்கள் எங்க போயிருமா? இங்க இருந்து ஒட்டு கேட்கிறக்காண்டி, மலக்குகள் என்ன பேசுறார்கள் என்று ஒட்டு கேட்பதற்காக ஜின்கள் அங்கே போகும். போயிட்டு ஒட்டு கேட்க வர்றது மலக்குகளுக்கு தெரிஞ்ச உடனே அவங்க தீப்பந்தத்தை வீசி விரட்டி அடிப்பார்கள். உடனே ஜின்கள் கீழே வந்துவிடும். கண்ணுக்கு தெரியாத படைப்பு மலக்குகளுக்கு தெரியும், நமக்கு தான் தெரியாது. அப்ப இதை வச்சு பார்க்கணும் என்னன்னு கேட்டா அவங்க இங்க இருக்கிற மாதிரி இருக்கும், மேல போயிருவாங்க, மேல இருக்கிற மாதிரி கீழே வந்துடும். அப்படியான ஒரு அதிகமான சக்தி வாய்ந்த ஒரு படைப்பாக்கம் அது ஜின்கள்கிறது. இந்த ஆற்றல் உங்களுக்கு இருக்குங்கிறது எங்க இருக்குன்னா எழுபத்தி ரெண்டாவது சூறாவுல எட்டு ஒன்பது, பதினஞ்சாவது சூறாவுல பதினேழு பதினெட்டு, முப்பத்தி ஏழு சூறாவுல ஒன்பதாவது வசனம். இதுல எல்லாம் என்ன இருக்குன்னு கேட்டா ஜின்கள் வந்து மேல் உலகம் இருக்குல்ல, வானம், ஒவ்வொரு வானமா மேராஜுக்கு போய் தட்டினாங்களே அங்க வரைக்கும் போயிருக்கு. முதல் வானம் வரைக்கும் எது போகுது? ஜின் போகுது. அப்ப எந்த ராக்கெட் இல்ல, கருவி இல்ல, மனுஷன் அதுக்கு போறாங்க, இன்னும் கருவியை கண்டுபிடிக்கல. அப்ப ஒளி வேகத்தில் அதனுடைய பிரயாணம்லாம் இருக்குன்னு சொன்னா அதனுடைய ஃபாஸ்ட் வேகம் வந்து அவ்வளவு அதிகம் என்பதை நம்ம பார்க்கணும்.